கர்நாடகாவுக்கும் நம்மளுக்கும் ஒரு பெரிய தண்ணி பிரச்சனை வந்தது. கர்நாடகாவில் இருந்த தமிழர்கள்லாம் தூக்கி போட்டு நொறுக்கோ நொறுக்கோ நொறுக்குனாங்க. மனிதாபிமான அடிப்படையிலையாவது தண்ணி விடுங்கன்னு தமிழ்நாட்டு அரசு வழக்கறிஞர்கள்லாம் காவேரி ட்ரிபியூனலில் நதிநீர் ஆணையத்தில் கேட்டாங்க. அவங்க எங்களுக்கு போக மிச்சம் இருந்தால் விடுவோம்னு சொன்னாங்க. மனித உரிமை சங்கிலி போராட்டம்லாம் நடத்தணும். நன்னிலத்தில் ஒரு விவசாயி தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்தாரு, பயிர் கருகி விவசாயி சாவுன்னு தினத்தந்தியில் கொட்டை கொட்டையாக எழுதுனாங்க. எல்லாம் நடந்தது, பொய்யெல்லாம் இல்லை. மனித உரிமை சங்கிலி போராட்டம் நடந்தது உண்மை. மனிதாபிமான அடிப்படையில் குடிக்கிறதுக்காவது தண்ணி குடிங்கன்னு கேட்டாங்க. தமிழ்நாட்டிலேருந்து விவசாயிகள்லாம் வழக்கறிஞர்கள் போய் கேட்டாங்க. என்ன பேரளத்தில் தெரியாம கூப்பிட்டுட்டாங்க பேசுறதுக்கு, இந்த ஆள் நல்லா பேசுவார்னு. ஒரு சொட்டு தண்ணீர் கூட கர்நாடகாவிடம் கேட்க விரும்பாத தன்மானம் உள்ள தமிழன் நான். பேரளத்தில் பேசுனது ரெக்கார்டா இருக்கு, வேணா போய் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருபத்தி நாலு நடக்குது. சொன்னாங்க, ஐயா நீங்க பேசுனது போறோம், தயவு செஞ்சு வெளியில போய் பேசுறாதீங்க, கொலையே பண்ணிடுவானுவான். சட்டப்படி நம்மளுக்கு வர வேண்டிய தண்ணியாது, காலங்காலமா தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டு இருந்த தண்ணி, அதை போய் நான் கேட்க மாட்டேங்கிறேன். அப்ப இவன் இங்க இருக்கிறவன் வாயில வரல வச்சுடா சாவான். நான் நீரை தமிழ்நாட்டிலே உருவாக்குவேன், தமிழ்நாட்டிலே மழையை பொழிய வைப்பேன். என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் அதற்கு முன்ன இருந்தவங்களாம் ஆத்துல அணை கட்டவே இல்லை. வரப்புகளை உயர்த்தி வானத்திலிருந்து வருகின்ற நீரை வெப்பத்தை கடத்தி பூமிக்கு நீரை எப்படி உருவாக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவன் எனக்கு முன்னே தோன்றி இருக்கிறான். அவன் வம்சத்திலே நான் பிறந்திருக்கிறேன். என்னுடைய அறிவு பொய்த்து போகாது. மழையை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதுபோலவே நோயற்று உடலில் வருகின்ற எல்லா நோய்களையும் நீக்குவதற்கான மருத்துவ பண்புடைய உணவு நெல் தானியம் முழுவதுமாக மழை நீரிலேயே நின்று மழை நீரிலேயே விளைகின்ற அந்த அரிசியை உற்பத்தி பண்ணுவதற்கு உழவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். வெகு விரைவில் முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் போதும் என்னும் அளவிற்கு மழை பெய்யும். ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க, சிரிப்பா இருக்கும். சிரிப்பில்லை, உண்மையே அதுதான். எனக்கு நான் எனக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு புன்னகை வரும். ஏன்னு கேட்டா கர்நாடகக்காரங்க தண்ணி விட மாட்டேங்கிறாங்க நம்மளுக்கு. அவன் என்ன சொல்றான், ஒன்றும் இல்லை, என் ஏரியாவில் மழை பெய்யுதுப்பா, எனக்கு போக மிச்சம் விடுறாங்கிறான். அது வந்து ஒரு வகையில் நியாயம். கர்நாடகக்காரர்கள் சொல்லுவது சரி. யோ, என் மண்ணில் பெய்கிற தண்ணி தான் நான் தேக்கிறேன், தமிழ்நாட்டில் பெய்கிற தண்ணியை ஏன் நான் அடைச்சி வைக்கிறேன், எனக்கு போக மிச்சம் தானே விட முடியும் அப்படிங்கிறாரு. உண்மை என்ன தெரியுமா? இவ்வளவு பேருக்கு மத்தியில் நான் சொல்றேங்க, நீங்க கற்பனைன்னு சொன்னாலும் சரி, உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, அல்ல இந்த ஆள் எப்ப பேசினாலுமே இப்படி ஏருக்கு மாறா பேசுவான்னு நீங்க சொல்லிட்டு அப்படியே கடந்து போனாலும் சரி, கர்நாடகாவுக்கே தண்ணியை நம்ம தாங்க உண்டாக்கணும், மேகத்தை உருவாக்கணும். இங்கே உருவாகின்ற மேகங்கள் தான் காவிரி நீர் படிப்பு பகுதியில் போய் மழையா பெய்யுங்க. ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில மழை பெய்யும். இங்க இருந்து மேகம் போனாதாங்க அங்க மழை. வடமேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை. நம்ம உண்டாக்குற மேகம் தாங்க நீராவி உருவாகி ஐப்பசி கார்த்திகையில் பெய்கிற மழையை தேக்கி வச்சு அது அடுத்து வரும் கோடை காலத்தில் அவ்வளவு தண்ணியும் பூமி உள்ள இறங்கி, ஏன்னா பூமிக்கு வெளியில தண்ணி வைக்கிற இடத்துக்கு பேர் வயல். அதுதான் பூமி உள்ள போகும். குளங்குட்டையில வைக்கிற தண்ணி பூமிக்கு உள்ள இருக்கிற தண்ணி, அது உள்ள போகாது. இதுதான் மேகமா உருமாறும். அப்ப மேகத்தை உருவாக்குற வேலை யாரு? வரப்பு உயர்த்திய வயல்கள் தான் செய்யுது. என்னெல்லாம் சொல்லுதுன்னு சொல்லிக்கிட்டே வந்திருக்கேன், லிஸ்ட் போட்டுக்கோங்க. இதனால தாங்க நெல்லை கண்டுபிடிச்சோம்னா கடவுளா கும்பிட்டோம், சும்மா எல்லாம் இல்லை. தமிழன் தமிழன் கும்பிட்டான் ஒரு காலத்துல, காரணத்தோட கும்பிட்டான். இப்ப நம்ம எது எதுக்கு கும்பிடுறோம்னு தெரியாம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சரியா? அந்த மேக கூட்டங்கள் இங்க இருந்து போனாதான் அவங்களுக்கே மழை. நன்றி, வணக்கம்.
சிறப்பான உரைங்கய்யா. விவசாயிகள் என்பவர்கள் விவசாயிகள் மட்டுமல்ல, அவர்கள் வானத்திலிருந்து நீரை வளவழைக்கக்கூடிய அளவிற்கான விஞ்ஞானிகளாகவும் இருக்க வேண்டும் என்பதை, இருந்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்றை மீண்டும் வரலாற்று தெரியாத மனிதர்களுக்கு புகுத்துகின்ற விதமாக மிக நேர்த்தியாக இந்த மேடையில் பேசி சென்றிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய இயற்கை விவசாயி ஐயா ஞானப்பிரகாசம் அவர்களுக்கு நல்ல ஒரு பலத்த கரவொலி கொடுத்து வைக்க.
தமிழர் வேளாண்மைன்னு சொல்லு. மன்னிக்கணும், மன்னிக்கணும் சொல்லு.
ஐயா கிட்டத்தட்ட எங்க தாத்தா ஒருத்தர் இருந்தார், எங்க அப்பச்சி. நான் வரப்புல போயிட்டு இருக்கும்போது ஏதாவது தப்பு பண்ணனா ஒரு போர்டு போட்டுட்டு தான் அடுத்து சொல்லவே செய்வார். நான் இயற்கை வேளாண்மைன்னு சொல்றேன், ஒரு போர்டு போட்டுட்டு அது தமிழர் வேளாண்மைடான்னு ஐயா சொல்றார். அந்த உணர்வு ஐயாட்ட இருக்குது. இன்னும் நிறைய பேர் பேசிட்டு இருக்கும்போது
ஏங்க, இயற்கை வேளாண்மைன்னா என்னங்க? நான் இயற்கை வேளாண்மைக்கு எதிரி கிடையாது. அள்ளி விதைச்சா முளைக்கணும், ரைட்டு தானுங்களா? அது தானா முளைக்கணும், தானா விளையணும், காய்க்கணும், ரைட்டா? அள்ளி விதைச்சிட்டீங்க, மழையே வரலங்க, எப்படிங்க அப்புறம் முளைக்கும் அது? சரி, மழை வந்துட்டு திருப்பி பேஞ்ச மழையெல்லாம் ஓடிட்டு, மழை பெஞ்சா இப்போ மேட்டிலேருந்து பள்ளத்தில் ஓடுது தானே, ஓடிட்டு திருப்பி செடி செத்துருமா இல்லையா? சரி, அள்ளி விதைச்சிங்க, நெருக்கமாக விழுந்துட்டு விளையுமா? ஒரு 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 இன்ச்சுக்கு ஒரு நெல் விழுந்துட்டு விளையுமா? நீரை உருவாக்கணும், நீரை உருவாக்கணும், அந்த நீரை மறுசுழற்சி செய்யணும், போதுங்கிற அளவு உணவு உருவாக்கணும். அந்த உணவு அதை உருவாக்குற ஒருத்தனையும் காப்பாற்றணும். பூமி எங்கேயும் மழையை பெய்ய வைக்கணும். இவன் உண்டாக்குற மேகம் மழை வந்து உலகம் பூரா பெய்யணும். மழையை உருவாக்குற வேலையை உழவன் செஞ்சான். எப்படிங்க இயற்கைன்னு சொல்றது? செயற்கையை நம்ம உருவாக்குறோம் மழையை. தமிழர் வேளாண்மைன்னு பேசணும்.
தமிழர் வேளாண்மையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஞானப்பிரகாசம் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து தமிழகம்.